அம்பேத்கருடைய முக்கியமான ரெண்டு அமைப்புகளை பத்தி பார்க்கலாங்களா? அம்பேத்கர் வந்து பார்த்தீங்கன்னா தன் வாழ்நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்களுடைய முன்னேற்றத்திற்காக தான் வந்து அர்ப்பணித்தார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல பம்பாயில வந்து பார்த்தீங்கன்னா பகிஷ்கிரித் ஹிட்காரணி சபையை வந்து ஆரம்பிச்சிருப்பார். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா சாதியிலிருந்து விலக்கப்பட்டோர் சங்கம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா சாதி கொடுமையை எதிர்த்து பார்த்தீங்கன்னா அகில பாரதிய தலித் வர்க்க சபை என்ற அமைப்பை வந்து தோற்றுவித்திருப்பார். என்னன்னா அகில பாரதிய தலித் வர்க்க சபையை தோற்றுவித்திருப்பார். பின்பு பார்த்தீங்கன்னா தீண்டத்தகாத மக்களுக்காக பார்த்தீங்கன்னா மனுஸ்மிருதி என்ற பொதுக்குளத்தில் வந்து குடிநீர் எடுக்கும் உரிமையை வந்து பெறுவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல பார்த்தீங்கன்னா மும்பையில மகத் மார்ச் என்ற பேரணியை வந்து தலைமையேற்று நடத்தியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல மும்பையில மகத் மார்ச் என்ற பேரணியை நடத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் தான். அகில பாரதிய தலித் வர்க்க சபையை வந்து தோற்றுவித்தவரும் அம்பேத்கர் தான். தென் பார்த்தீங்கன்னா பகிஷ்கிரித் ஹிட்காரணி என்ற சபையை வந்து பம்பாயில தோற்றுவித்தவரும் அம்பேத்கர்.